அண்ணா 10 ரூபாய்க்கு வெத்தலை கொடுங்க. அப்படியே 2 கொட்டாம்பாக்கம் கொடுத்துருங்கண்ணே. பாத்தீங்களா, கேட்ட உடனே கிடைக்கிற இத்தனை காண்டு கொட்டாம்பாக்கு பின்னாடி லட்சக்கணக்கில் சம்பாதிக்க முடியும்னு சொன்னா உங்களால நம்ப முடியுதா? எங்காலே ஃபர்ஸ்ட் நம்பவே முடியலங்க. இதுக்காகவே ஈரோடு பக்கத்துல இருக்க கோபிச்செட்டிப்பாளையத்துக்கு போய் இந்த கொட்டாம்பாக்கு மரத்தை வச்சு பிசினஸ் பண்ணக்கூடியவங்களை நேரடியா சந்திச்சு அவங்க சொன்ன விஷயத்தெல்லாம் கேட்டோம். அவங்க சொன்னதெல்லாம் கேட்கும் போது ரொம்பவே ஆச்சரியமா இருந்துச்சு. அந்த விஷயம் நீங்களும் கேளுங்க, உங்களுக்கும் ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும். நம்ம கூட Agri Plus Rotarian Viswanathan ஐயா இருக்காங்க. அவங்க கிட்ட தான் இந்த பாக்கோட விவசாயத்தை பத்தி முழுசா கேட்டு அறிஞ்சுக்க போறோம். ஐயா வணக்கங்க ஐயா. நீங்க சொன்னபடி பார்த்தோம்னா இந்த பாக்குல கூட நம்மளால விவசாயத்தை நல்ல லாபகரமா மகிழ்ச்சிகரமா பண்ண முடியும் அப்படின்றது தெரிய வருது. அது எப்படின்றத எங்க மக்களுக்காக தெளிவா சொல்ல முடியுமா?
Theneer idaivelai உறவுகளுக்கு வணக்கம், வாழ்த்துக்கள். பாக்கு பொறுத்த வரைக்கும் மலையும் மலை சார்ந்த பிரதேசத்தில் விளையக்கூடியது. இங்கே வந்து பார்த்திங்கன்னா தமிழ்நாட்டிலேயே வாழப்பாடி, சிட்லிங்கு, அந்த பக்கம் கோட்டைப்பட்டி இந்த ஏரியாவில் நிறையா பண்ணிகிட்டு இருந்தாங்க. இங்கே வந்து கொங்கு மண்டலத்தில் தாளவாடி இது மாதிரி ஹில்ஸ் ஏரியாவில் நிறையா பண்ணிகிட்டு இருந்தாங்க.
ம்
பாக்கு சின்ன கண்ணாக வச்சு வளரும்போது அது வெயில் அதிகம் தாங்காது. அதனால தான் வந்து யாரும் இதை வந்து கீழே சமவெளியில் வைக்கிறதில்ல. இப்போ தான் ஒரு 10 வருஷ அளவில் சமவெளியிலையும் பண்ண முடியும்.
ம்
அது இந்த தென்னந்தோப்புகள் இருக்க இடத்துல தென்னைக்கு ஊடுபயிராகவும் இதை செய்ய முடியும் அப்படின்னு சொல்கிறாங்க.
இப்போ பாக்கு மரத்தை பொறுத்த வரைக்கும் பாக்குக்கு முதல்ல நம்ம வைக்கும்போது வெயில் படக்கூடாது.
வெயில் அதிகம் படக்கூடாது, வெயில் படணும், பட் நேரடியாக தாக்கக்கூடாது.
ஆஹா ஆஹா
அதுக்காக தான் நம்ம வாழையை வந்து 7க்கு 7 வாழையை வச்சு வாழைக்கு நடுப்புற அந்த 7 அடி 7 அடி கேப்பில் வந்து வச்சு வளர்க்குறோம்.
அதுக்கு ஒரு உதாரணமா சொல்லுங்களேன்.
அப்போ பார்க்க பொறுத்த வரைக்குங்க நம்ம வந்து ஃபஸ்ட்டு வாழையை வைக்கிறோம். வாழை வந்து 7 அடிக்கு 7 அடிங்க. இப்போ இங்கே ஒரு வாழைக்கட்டை இருந்தது, இங்கே ஒரு வாழைக்கட்டை இருந்தது. அதே மாதிரி இந்த பக்கம் ஒரு அதுலேருந்து இது 7 அடி, இங்கே ஒரு வாழைக்கட்டை, இதுலேருந்து 7 அடி இங்கே இருந்தது. இப்போ இது இடையில தான் இங்கே ஒரு பாக்கும் இங்கே ஒரு பாக்கு வச்சு ஒரு வருஷம் வாழை வளர்ந்ததுக்கு பிறகு 1.5 வருஷத்துக்கு பிறகு இப்போ நம்ம அதை ஃபுல்லாக எடுத்துட்டோம். இப்போ வாழை வந்து இது பாக்கு 2 வருஷம் பாக்கு இப்போ வந்திருக்கு, இந்த அளவுக்கு வந்திருக்கு. இனிமேட்டு வந்து பார்த்திங்கன்னா இங்கே ஒரு மைக்ரோ கிளைமேட் ஆகிடுச்சு. இனிமேட்டு பாக்கு மரங்கள் நல்லா வரும். இது
இப்போ வந்து 2 வருஷம் செடின்னு சொல்றீங்க, பாக்கு மரம்ன்றீங்க. இது இன்னும் பாக்கு இப்போ இந்த மரத்துல வந்து பாக்கலாம் இல்லை இல்லையா?
ஆமாம்மா, வர்றதுக்கு 5 வருஷம் ஆகுமா, டோட்டலாக 5 வருஷம் ஆகும்.
பாக்கு வர்றதுக்கு இன்னும் எவ்வளவு நாள் ஆகும்? இவ்வளோ நேரம் நம்ம இருந்தது ஒரு 2 வருஷம் மட்டுமே ஆன ஒரு பாக்கு மரத்துல இருந்தோம். அதோட வளர்ச்சி எப்படி இருந்தது பார்த்தோம். இப்போ நம்ம இருக்கிறது 4ல இருந்து ஒரு 5 வருஷத்துக்குள்ள இருக்கக்கூடிய ஒரு பாக்கு மரத்துல இருக்கிறோம். இப்போ இந்த மரத்தோட தடிமன் நல்லா நமக்கு டிஃப்ரென்ஸ் தெரியுது. அண்ட் இது நல்லா இப்போதான் பூ விட ஆரம்பிக்குது, காயெல்லாம் சின்ன சின்னதாக வர ஆரம்பிக்குது, பெரிய காய்கள் கூட வர ஆரம்பிச்சிருச்சு இந்த பாக்கு மரத்துல. இதை நம்ம இப்போ ஒரு விவசாயம் பண்ண போறோம் அப்படின்னா இதுக்கு என்ன செலவாகும், எவ்வளோ நம்ம இதுல இருந்து வருவாய் எடுக்கலாம் அப்படின்றத நம்ம ஐயாக்கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கலாம். ஐயா நீங்க சொல்லுங்க.
ஒரு மரத்துக்கு வந்து பாக்குக்கு மட்டும் ஒரு மொதல் வருஷத்தில் ஒரு 100 ரூபாயிலேருந்து 110 ரூபா ஆகும். இன்வெஸ்ட் ஒரு மரத்துக்கு அந்த அளவுக்கு ஆகுங்க.
அதாவது ஒரு பாக்கு மரத்துக்கு. ஓகே. ம் ம்
அடுத்தது நம்ம வச்சு வளர வளர அதுக்கு உரங்கள் கொடுக்கறது, களை எடுக்கிறது, இந்த செலவெல்லாம் ஆகும்.
ம்
இப்போ இது வந்து
ஒரு ஏக்கருக்கு எவ்வளோ போடலாங்க பாக்கு மரம்?
7க்கு 7 இடைவெளி பண்ணும்போது 900 கன்று 900 கன்று பாக்கு மரம் வைக்க முடியுங்க.
900 கன்று பாக்கு மரம் வைக்கணும் நடலாம். ஓகே. 900 கன்றுனா 100 ரூபா ஆகுமா?
அப்போ
ஒரு கன்றுக்கு 100 ரூபா.
100 ரூபா அப்படிங்கும்போது ஒரு 1 லட்ச ரூபா நம்ம ஃபஸ்ட்டு இன்வெஸ்ட் பண்ண வேண்டியது இருக்குது பாக்குக்கு மட்டும்.
ஓகே. செலவு. ஓகே.
அது இல்லாமல் வந்து நம்ம இது வாழையை போட்டிருக்கோம்.
ம் ம்
அந்த வாழை ரெண்டாவது வருஷம் எடுக்கும்போது அது வாழை கட்டையை அடியில் இருக்கிற கட்டையெல்லாம் பேத்து எடுக்கிறதுக்கெலாம் ஒரு ஏக்கருக்கு 15,000 to 20,000 ரூபா ஆகும்.
சரி.
அது வந்து ஆரம்பத்தில் பார்த்திங்கன்னா விவசாயிகளுக்கு ஒரு செலவு தாங்க, செலவு தான்.
ம் ஓகே.
ஆனால் பட்டு ஒரு 2 வருஷத்துக்கு பிறகு இப்போ நம்ம அந்த வாழைக்கட்டையை எடுத்ததுக்கு பிறகு உரங்கள் மட்டும் வருஷத்துக்கு ஒரு 3 தடவை கொடுத்தாங்கனாவே நல்லா சிறப்பாக வரும்.
ம் ஓ.
இது மாதிரி சிறப்பாக வந்து தான் இது பாருங்கள், நல்லா தடிமண் இருக்குது, நல்லா தூர் நல்லா வந்திருக்கு.
ம்
இப்போ வந்து பார்த்திங்கன்னா 4 to 4.25 வருஷம் ஆகுது.
ஆஹா.
இப்பயே வந்து பிஞ்சு வர ஆரம்பிச்சிருக்கு, பாலை விட ஆரம்பிச்சிருக்கு. இது இன்னும் ஒரு வருஷம் ஆகும்போது காய் வந்து நல்லா இன்னும் பெருசாக வரும், பாலையிலும் அதிகமாக வரும்.
ம்
5 to 6 குலைகள் வரைக்கும் இந்த பாலை வரும்போது நல்லா சிறப்பாக இருக்கும்.
ஓ.
ஒரு 5
ஒரு மரத்துல எவ்வளோ கிலோ பாக்கு எடுக்கலாம் நம்ம?
இப்போ ஒரு 5வது வருஷம் ஆகும்போது இப்போ என்ன ஒரு வருஷம் கழித்து பண்ணும்போது ஒரு 6 கிலோ அளவுக்கு கிடைக்கும் வருஷத்துக்கு.
ம் ஓ.
அதே வந்து ஒரு 7 வருஷம் 8 வருஷம் ஆகும்போது 8 to 10 kilo வரைக்கும் வரும்.
ஆ.
இது வந்து நம்ம மண்ணை பொறுத்து, நம்ம கொடுக்கக்கூடிய உரங்களை பொறுத்து, நீர் மேலாண்மையை பொறுத்து இது வந்து மாறும்.
ம்
எப்படினாலும் ஒரு 8 to 9 வருஷம் ஆகும்போது 10 to 12 kilo சர்வசாதாரணமாக கிடைக்கும்.
ஓகே. ஒரு கிலோ எவ்வளோ விற்கிறாங்க?
48 ரூபாயிலிருந்து 56 ரூபா வரைக்கும் அந்த தரம் பொறுத்து இருக்குது, காயோட சைஸ் இருக்குது, அது கலர் இருக்குது.
ஓ.
இது மாதிரி அந்த தரத்தை பொறுத்து 48 ரூபாயிலிருந்து 56 ரூபா வரைக்கும் வாங்குறாங்கம்மா.
ம்.
ஆக மொத்தம் ஒரு ஏக்கருக்கு வந்து ஒரு 7 வருஷம் 8 வருஷம் ஆன மரங்களுக்கு ஒரு 5 லட்ச ரூபாயிலிருந்து 5.5 லட்ச ரூபா வரைக்கும் கொடுக்குறாங்க.
அது நமக்கு லாபம் வர வாய்ப்பு இருக்கு,
ஆமாம், நிகர லாபமாக ஒரு 4 லட்ச ரூபா வந்து நம்ம பாக்கு போட்டதுலேருந்து 6வது வருஷத்துக்கு பிறகு வருஷம் ஒரு 4 லட்ச ரூபா நிகர லாபம் பார்க்க முடியும், வாய்ப்பு இருக்குங்க.
எடுக்க வாய்ப்பு இருக்கு. ஒரு தடவை வச்சுட்டு அது எத்தனை வருஷம் வரைக்கும் அந்த பாக்கு மரம்?
இதெல்லாம் வந்து பாக்கு வந்து பார்த்திங்கன்னா 25 to 30 வருஷம் வரைக்கும் நல்ல ஈல்டு கொடுக்கும்.
ஓகே.
நம்ம பராமரிப்பு வருஷம் வருஷம் எப்படி பராமரிக்கிறோமோ அதை பொறுத்து குறைஞ்சது ஒரு 20 வருஷத்துக்கு வந்து நல்ல வருவாயை தரக்கூடியதுங்க.
ஓகே. ஐயா, இப்போ வாழையை எடுத்துக்கிட்டிங்கன்னா அதுல இருக்க இலை, தண்டு, தாறு, பூ எல்லாமே அந்த மரமே நம்மளுக்கு வந்து பயனுள்ளதா இருக்கும்.
ஆமாம்
அதனால நம்மளுக்கு ஒரு வருவாய் வரும்னு சொல்லலாம். இந்த பாக்கு மரத்தை பொறுத்த வரைக்கும் அப்படி எதுக்காக யூஸ் பண்ண முடியுமா?
ஆமாம், நிச்சயமாக பண்ண முடியுமா. இது வந்து பார்த்திங்கன்னா இது நமக்கு பாக்கு வந்து 5 வருஷம் கழித்து வருது.
ஆ.
அப்போ வரும்போது பார்த்திங்கன்னா பாலைக்கு கீழே வந்து மட்டை வரும்.
ஆ.
இதுக்கு வந்து குருத்து சொல்லுவோம்.
ஆஹா.
அந்த குருத்துக்கு கீழே மட்டை வரும். இந்த மட்டையை வந்து இலைகளுக்கு பதிலாக வந்து நிறைய யூஸ் பண்ணுறாங்க.
ஓகே.
பாக்கு மட்டை தட்டை, பிரசாதம் கொடுக்கறதுக்கு, சாப்பாட்டுக்கு, பஃபே ஐட்டத்துக்கு இதெல்லாம் வந்து பெரிய அளவில் போகுது.
பாக்கு தட்டு அதான் பார்த்துக்கோ. ஆமா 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 ஆமா. ம்.
நிறைய தொழில் முனைவோர், பெண் தொழில் முனைவோர் வந்து இந்த பாக்கு மரத்தட்டை செய்கிறது வந்து நிறைய செய்கிறாங்க. அதுக்கு பிறகு நம்ம 20 வருஷம் 30 வருஷம் கழித்து இந்த மரம் வந்து பாக்கு மரத்தை நம்ம எடுத்ததுக்கு பிறகு இது வந்து இந்த குடில் மாதிரி போடக்கூடிய வீடுகள் இதெல்லாம் வந்து இந்த பாக்கு
ஆஹா.
மரத்தை அறுத்து பாக்கு கை வச்சு நம்ம வீடுகளுக்கு செய்யும்போது வந்து அந்த குளுகுளுப்பு இருக்கும்.
ஓகே. ஆஹா.
வீட்டுக்கு ஏசியே தேவையில்லை.
ஓ, ஓகே.
அப்போ இந்த பாக்கு மர இது வருங்க, கட்டையை எடுத்து அதை நல்லா பொளந்து அடிப்பாங்க.
ஒரு கட்டையை எடுத்து நம்ம ஓகே.
மரக்கட்டை அடிக்கிற மாதிரி மரத்துக்கு பதிலாக இதை செய்யும்போது நல்ல குளுகுளுப்பு கிடைக்கும். நம்ம வீட்டில் இது மாதிரி குடில் தோட்டத்தில் இது மாதிரி செய்கிறதுக்கு வந்து ரொம்ப இதாக இருக்கும்.
ஓகே. ம்
இந்த மரமும் போகும், மட்டை வந்து பாக்கு தட்டு பிரசாதம் செய்கிறதுக்கு அது போகுது.
ம்
அதே மாதிரி இந்த மட்டையும் வந்து அது எரிக்கிறதுக்கு ஆகும்.
ம்.
இது மாதிரி அனைத்துமே இது வந்து போகிறது தான்.
ஆமா ஆமா. இங்க பாருங்க, இதை பார்க்கும்போது இது வந்து குறும்பு, இதுதான் குறும்பு காயின்னு சொல்லுவாங்க. இப்போ தென்னை மரத்துலலாம் பார்த்தீங்க அப்படின்னா தெரியும், தேங்காய் வர்றதுக்கு முன்னாடி இந்த மாதிரி தான் ஒரு குறும்பு இருக்கும். இப்போ அதே மாதிரி தான் இந்த பாக்கு மரத்துலையும் ஒரு குறும்பு சின்னதாக இருக்கு. இது இன்னுமே பெருசா வந்ததுக்கு அப்புறம் அதுல பாக்கு வரும்னு சொல்றாங்க. இங்க ஒரு காய் இருக்கு, அதை நம்ம வெட்டி பார்க்கலாம். இதாங்க அந்த கரெக்டான சைஸ் வந்துருச்சு. இப்போ இதுக்குள்ள இந்த மாதிரி பிச்சோம் அப்படின்னா இந்த தேங்காய் நாரை தேங்காய் பிப்போம்ல, அதே மாதிரி ஃபீல் ஆகுதுடா. இங்க பாத்தீங்களா, அதை உரிச்சா இப்படி ஒண்ணு வருதா? இதை ஊற வச்சு அப்புறம் நெல்லை வைப்பாங்கல்ல, அந்த மாதிரி அதை வேக வச்சு அதுக்கப்புறம் தான் இதை கட் பண்ணி நாளா நமக்கு இந்த கொட்டைப்பாக்கு அந்த மாதிரிலாம் வரும்ல, அதுதான் அந்த இது. பட் இந்த மரத்துல இருந்து கிடைக்கிறது இதுதான். இதுக்கப்புறம் தான் ப்ராசஸ்லாம் ஸ்டார்ட் பண்ணுவாங்க. அப்பாடி, இன்னைக்கு ஒரு புது விஷயத்த கத்துக்கிட்டேன் அப்படின்ற ஒரு மன திருப்தி இருக்குங்க. ஏன்னா வீட்டில் நானுமே விவசாய குடும்பம் பெண்ணா இருந்தாலும் எனக்கு எல்லா மரங்களை பற்றியும், அதாவது மாந்தோப்பு இருக்கு, தென்னந்தோப்பு இருக்கு, அப்புறம் சின்ன சின்ன செடிகள்லாம் எப்படி வளர்க்குறது, பருத்தி செடி, உளுந்து, துவரை, கடலை, இதெல்லாம் எப்படி வளர்க்குறது, இந்த மாதிரி ஏகப்பட்ட விஷயங்கள் தெரியும். ஆனா அந்த பாக்கு அப்படின்றது வந்து தூரத்துல வச்சு பாக்குற மாதிரியே இருந்துச்சு. ஆனா இன்னைக்கு நம்ம பார்த்த வீடியோல நம்ம வீட்லயும் நம்மளோட தோப்புலையும் நம்மளோட நிலத்துலையும் இந்த பாக்கு தோப்பு வைக்கலாம் அப்படின்றது கிளியர் ஐடியாவா தெரிஞ்சிச்சு. அதையுமே எப்படி ஒவ்வொரு பக்குவத்தோட வாழை மரத்துக்கு நடுவுல வைக்கணும், சூரிய ஒளி எவ்வளோ தேவை, இந்த மாதிரி ஏகப்பட்ட விஷயங்களை அதுல அனுபவம் வாய்ந்த ஒருத்தவங்க கிட்ட இருந்து கேட்டு தெரிஞ்சுக்கிட்டோம் நம்மளோட விஸ்வநாதன் ஐயா கிட்ட இருந்து. ஸோ இது உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும். இது மூலமா வருவாய் ஈட்டுறதுக்கு உங்களுக்கு ஒரு வாய்ப்பா இருந்திருக்கும். இது எல்லாத்தையுமே நம்ம கத்துக்கிட்டு ஒவ்வொரு விஷயம் உங்க மனசுக்கு என்ன பிடிக்குதோ அதை தொடர்ந்து நம்ம பண்ணுவோம். விவசாயத்தை என்னைக்குமே அழிய விடாம காப்போம் அப்படின்றதுதான் நம்மளோட Theneer Idaivelai உங்களுக்கு சொல்லக்கூடிய கருத்து. இந்த வீடியோக்கு நமக்கு செய்யறதுக்கு உறுதுணையா இருந்த Agri Plus Rotarian Viswanathan ஐயா அவர்களுக்கு மிக்க நன்றி சொல்லிக்குவோம்.
கொட்டை பாக்கும் கொழுந்து வெத்தலையும் போட்டாவாய் செவக்கும்.